ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வைட்டமின் B12 இது கோபாலமின் எனவும் அழைக்கப்படுது. பி வைட்டமின்களை இது ஒன்று. உடல்ல நரம்பு மண்டலம் மற்றும் சிவப்பு இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு இது முக்கியமானது. இது உடல்ல ஆற்றலை உற்பத்தி செய்ய உதவுது. உடல்ல கொழுப்பு புரதத்தை பயன்படுத்த உதவுது. தோல், முடி, கண்கள், எலும்புகள் ஆரோக்கியமாயிருக்க உதவுது. மனநிலையில முக்கிய பங்கு வகிக்குது. இந்த வைட்டமின் B12 நீரில் கரையக்கூடிய ஒரு உயிர்ச்சத்து. இது மூளை மற்றும் நரம்பு அமைப்போட இயல்பான செயல்பாட்டிலையும் இரத்தத்தை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. 8 உயிர்ச்சத்து பி வகைகள் இதுவும் ஒன்று. உடல்ல ஒவ்வொரு உயிரணுவின் வளர்சிதை மாற்றத்திலையும் பொதுவான பங்கு வகிக்குது. இந்த வைட்டமின் B12 குறைபாடு நம்ம உடல்ல பல வழிகளை பாதிக்கலாம். இது DNA தொகுப்பை பாதிக்கும், உடல்ல ஆற்றல் உற்பத்தி ஏற்படுவதை பாதிக்கும், மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை இது பாதிக்கும். நம்ம உடல்ல போதுமான வைட்டமின் பி இல்லாம இருந்தா லேசானது முதல் தீவிரமான அறிகுறிகள் ஏற்படலாம். இந்த வைட்டமின் B12 பெரும்பாலும் விலங்குகள் சார்ந்த உணவுகளை காணப்படுது. வைட்டமின் B12 குறைபாட்டோட சில அறிகுறிகள் கைகளில் ஊசி குத்தியது போன்ற வலி, தசைகள் பலவீனமாயிருப்பது, கை கால்கள் உணர்வில்லாமல் இருப்பது, வாயில புண்கள் ஏற்படுவது, வாய் வீங்கி போவது, சோர்வு, உடல் எடை குறைந்து போவது. இது மோசமாகும் பொழுது மிக அதிக அளவில் மனசோர்வு, மனப்பிரமை, நினைவாற்றல் இழப்பு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். வைட்டமின் B12 மூளை வளர்ச்சி மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. இது பால், இறைச்சி, முட்டை, மீன் போன்ற உணவுகள் அதிகம் காணப்படுது. வைட்டமின் B12 செறிவூட்டப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிடாம இருக்கும் பொழுது நினைவாற்றல் இழந்து போவது, கவனம் செலுத்துவதில் பிரச்சனைகள் ஏற்படுவது, மனநிலையில மாற்றங்கள் ஏற்படுவது, அறிவாற்றல் செயல்பாடு குறைபாடு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். வைட்டமின் B12 குறைபாடு ஏற்படும் பொழுது நாக்கில் பிரச்சனைகள் ஏற்படும், வாய்ப்புண்கள் ஏற்படும், வாயில வீக்கம் ஏற்படும், நாக்கு சிவப்பாவும் வீங்கியதாகவும் மாறும். பெண்களுக்கு வைட்டமின் B12 இல்லாமல் இருக்கும் பொழுது கருவுறுதல்ல பிரச்சனைகள் ஏற்படும். வைட்டமின் B12 நிறைந்த உணவுகளை சாப்பிட்ட பிறகு இந்த தற்காலிக கருவுறாமை பிரச்சனை நீங்கும். இது ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சியையும் ஏற்படுத்தும். வைட்டமின் B12 குறையும் பொழுது சுவை உணர்வு குறையும், வாசனையும் தெரியாது. வைட்டமின் B12 குறைபாடு இரத்த சோகை காரணமாகவும் ஏற்படலாம். இதனால சோர்வு, உடல் வெளிரி போவது, மூச்சு திணறுவது, தலைவலி, தலை சுற்றல் இப்படிப்பட்ட இரத்த சோகையின் அறிகுறிகள் ஏற்படும். இதை சரி செய்யாமல் இருக்கும் பொழுது மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தையும் மோசமாக்கும். வைட்டமின் B12 குறைபாடு கை மற்றும் கால்களில் தொடர்ந்து கூச்ச உணர்வை ஏற்படுத்தும். மூளையோட ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு இந்த ஊட்டச்சத்து முக்கியமானது என்பதால இது மனக்குழப்பத்தையும் மறதியையும் ஏற்படுத்தும். வைட்டமின் B12 குறைபாடு ஆண்களுக்கு ஆண்மை குறைவை ஏற்படுத்தும் என ஆய்வுகள் சொல்லுது.
இந்த வைட்டமின் B12 மனிதர்களுக்கு தினம்தோறும் 2.4 மைக்ரோகிராம் அளவு மட்டுமே தேவைப்படுது. இது மிகவும் குறைவானது. இருந்தாலும் இந்த அளவு குறைந்தால் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது. உமிழ்நீர் குறைந்து போகும் பொழுது வைட்டமின் B12 உமிழ்நீரில் உள்ள ஆர் புரோட்டீனுடன் இணையாது. இதனால B12 உறிஞ்சும் உடலின் திறன் தடைபடுது. நம்ம வாய்ப்பகுதியில வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு மருந்துகள் காரணமாக உமிழ்நீர் உற்பத்தி குறையுது. வைட்டமின் B12 குறைபாட்டிற்கு வயிற்றில் குறைவான அளவு அமிலம் சுரப்பதும் காரணமாகுது. அல்சருக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் அல்சரை ஏற்படுத்தும் வயிற்று அமிலங்கள் சுரப்ப குறைக்குது. இந்த மாத்திரைகளும் வைட்டமின் B12 குறைபாட்டை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைகிறது என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. வயது முதிர்வும் வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலத்தின் அளவை குறைக்கும். கணையம் முறையா செயல்படாததும் வைட்டமின் B12 குறைபாட்டிற்கு பொதுவான காரணம். டைப் 2 நீரிழிவு நோய்க்காக எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சில மாத்திரைகளும் வைட்டமின் B12 குறைபாட்டை ஏற்படுத்துவதா சொல்றாங்க. வைட்டமின் B12 குறைபாட்டுக்கான அறிகுறிகள் ஏதாவது தென்பட்டால் உடனடியாக மருத்துவரிடம் சென்று சரியான பரிசோதனை செய்து அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்வது அவசியம்.